மக்களே வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நாங்கள் எங்கள் ஊருக்கு அருகில் உள்ள, அதாவது மணப்பாறையிலேருந்து பண்ணாங்கொம்பு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கோபாலகிருஷ்ணர் கோவிலுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் தான் பொன்னாங்கொம்பு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் அப்படியே வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்கலாம் நம்ம வந்து. இதுதான் கோபாலகிருஷ்ணர் திருக்கோவிலுங்க. ஓகே, இந்த ஏரியாவுக்கு பேர் ராஜாப்பட்டின்னு பேர். Rajapatti Sri Gopalakrishnan temple. Okay, அப்புறம் வந்து உள்ளே போகிறோம். ஆர்ச்சு இப்படி போகிறோம். இதுதான் அருள்மிகு ஸ்ரீ கோபாலகிருஷ்ணர், ஸ்ரீ ஈஸ்வரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர். இவர் ஆஞ்சநேயருக்கு ஒரு நாற்பது அடியில் ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்குது. தான் பார்க்க போகிறோம் நம்ம. கேட்டுக்கு உள்ளே வந்தோடனே லட்சுமி கணபதி சன்னதி, கணபதியை வணங்கிவிட்டு உள்ளே செல்வோம். கோயிலுக்கு உள்ளே வந்தாச்சு. கோபாலகிருஷ்ணர் கோவிலுக்கு முன்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குது. நாற்பது அடியில் ஒரு பிரம்மாண்டமான சிலை ஒன்று இருக்கின்றது பாருங்க. ச சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய சுவாமிக்கு விரதம் இருந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். ஓகே, ஆஞ்சநேயர் துதி ஒன்றை இங்கு பாடுவோம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலர் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவர் எம்மை அடித்து காப்பான். இப்போ நம்ம கிருஷ்ணர் சன்னதிக்கு உள்ளே போகலாம். ஓகே, கோயில் கொடிக்கம்பம், கொடிக்கம்பத்துக்கு முன்னால் ஸ்ரீ கருடாழ்வார் சன்னதி இருக்கின்றது. ஸ்ரீ கருடாழ்வார் சன்னதி.
இந்த கோவில் முன்புற தோற்றம், முன்புற மண்டப தோற்றம் பாருங்கள். ரொம்ப அமைதியான இடங்க. இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த கோவில் அமையப்பெற்றிருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக இருக்கும் இங்கே வந்து. அது புரட்டாசி சனிக்கிழமை சொல்லவே வேணாம். பக்கத்து ஏரியா மக்கள்லாம் கூட்டமாக இங்கே வந்து இங்கே உள்ள கிருஷ்ணரை வணங்கி விட்டு செல்வார்கள். அங்கே உள்ளே போக போகிறோம் நம்ம. ஓகே, கோயில் மண்டபத்துக்கு உள்ளே வந்தோம். இல்லை, இது ஒரு மலேசியா பாணியில் கட்டப்பட்டு உள்ள மண்டபம். இது வந்து மலேசியா, சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னாக்க கோவில்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த கட்டியவர் வந்து ஒரு மலேசிய வாழ் தமிழர். அதனால் மலேசிய கட்டிடக்கலை பாணியிலேயே இந்த கோவில் அமைய பெற்று உள்ளது. அப்படி போவோம். மகாலட்சுமி சன்னதி வணங்கிவிட்டு கோபாலகிருஷ்ணர் சன்னதி, கோபாலகிருஷ்ணர் ஸ்ரீ கிருஷ்ண லிங்கேஸ்வரர் கொடுத்துருக்காங்க. கோபாலகிருஷ்ணர் சன்னதி. ஓகே, இங்கே கோபாலகிருஷ்ணர் சன்னதிக்கு பக்கத்திலேயே ஒரு சிவலிங்கம் இருக்கின்றது. அதனால்தான் இங்கே கிருஷ்ணருக்கு பெயர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க. ஓகே, நடராஜர் சன்னதி, நடராஜர் சபை, தில்லையம்பல நடராஜா செழுமைநாதனே தவசீலா. அப்புறம் மலையப்ப சுவாமி ஒரு சிறிய மண்டபத்திலேயே ஒரு சின்ன சன்னதி இருக்கின்றது. ஸ்ரீ மலையப்ப சுவாமி. குருவாயூரப்பன் சன்னதி இருக்குங்க. அப்பா, ஸ்ரீ குருவாயூரப்பன் சன்னதி. அப்புறம் ஸ்ரீ பாண்டுரங்கன் சன்னதி.
இந்த கோவிலை கட்டி நிர்மாணித்தவர் மலேசியா வாழ் தமிழர் டத்தோ ஸ்ரீ கே ராஜேந்திரன் அவர்கள் தான். ஓகே, ஓம் நம சிவாயா. Sri Krishna temple. All donation sponsored by Dato Sri K Rajendran D A M P, Datin Datin Sri Amudha Magalir Kula Manickam, Sanjay Sharman Harisan families, Kuala Lumpur, Malaysia. அவங்க தான் வந்து இந்த இடத்த வாங்கி ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கி இந்த ஒரு கோயிலையே கட்டி ஒரு மலேசியா மாநிலே கட்டியிருக்காங்க. அவசியம் பார்க்க வேண்டிய இடங்க. நீங்கள்லாம் இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா அவசியம், அதாவது மணப்பாறையிலேருந்து பொன்னாங்கொம்பு, இப்படி துவரங்குறிச்சியிலேருந்து வரலாம். துவரங்குறிச்சி டு பொன்னாங்கொம்பு வந்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு பொன்னாங்கொம்பு ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துலேயே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து ராஜாப்பட்டி ஏரியா. அப்புறம் இங்கே ஒரு சன்னதி இருக்குது. ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணர், ஆஞ்சநேயர் நான்கு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க. இது நல்ல அழகான காட்சிங்க. இது வந்து ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணர், ஆஞ்சநேயர். சரி, இப்போ பொன்னாங்கொம்பு ஸ்ரீ கோபாலகிருஷ்ண சன்னதியில் நம்ம வந்து அவரை புகழ்ந்து ஒரு பாடல் ஒன்று பாடுவோம். இந்த பாடல் வந்து எல்லாரும் கேட்ட பாடல் தான். மறைந்த பாடகர் பாடும் நிலா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடிய பாடல், நல்ல புகழ்பெற்ற பாடல். சன்னதியில் அவர் பாடலை பாடி நம்ம இறைவனுடைய அருள் பெறுவோம் நம்மளும். நீங்களும் கேளுங்க. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போலீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மாராரோ. மண்டலமே உறங்குதம்மாராரோ.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும், யாரவனை தூங்க விட்டாராரோ, யாரவனை தூங்க விட்டாராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும், அன்னையரே துயிலெழுப்பவாரீரோ. கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும், அன்னையரே துயிலெழுப்பவாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ, கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ தாளேலோ தாளேலோ. மக்களே, நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொன்னாக்க இந்த கோவிலை அவசியம் விசிட் பண்ணி இங்கே இருக்கின்ற ஸ்ரீ கோபாலகிருஷ்ணனை தரிசனம் செய்து அவனது திருவருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.